இது வேறு ஒரு மேடையாக இருந்தால் செயற்கையாக கைதுக்காக செயற்கையாக புனிந்து பேசிடலாம் இதை அடி மனசிலிருந்து ஆத்மாவிலேருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பால் சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேடிய தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகோபால் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்னூறு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கிறது ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபீல் குட் டைரக்டர் சகோதரர் அலியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பார்க்கும் எவ்வளவு வெற்றிகளை கொடுத்த உழைப்பு ஒன்று தான் ஸோ அதான் கஷ்டத்தை ஒருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகமாக அர்த்தம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு வகையில் மிகப்பெரிய தலைவர் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஊழக்கை சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதைப் போல சத்யஜதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆர் நீங்களே ஆரம்ப ஏற்பன் ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமளிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேச்சு கூட நம்பியெல்லாம் ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய நாலு நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நிதிலாம் மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா அடுத்ததாக நான் ஃப்ளோவாக பேசுறதுல தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி குமரன் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஒரு சந்திப்பில் காமித்த தம்பி அண்ணே அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் அப்படிலாம் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளாக இருந்தால் கிழவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடவி விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் உனக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சி ஃபஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினைச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் செடு நினச்சா சண்டை போட்டு புரிஞ்சது போல யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட கட்ட பேச்சு துணைக்கு ஆழ்நாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்திடுறாங்க ஸோ அது இளம்பராயத்திலே எனக்கு ஒரு கருது தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அதுதான் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு சாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்தவர்களும் உண்மையை கொட்டிடுறாங்க அது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அது நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் குறியராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநீக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்படியாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சம்தபடி தான் அதை எல்லா இடத்துலயுமே சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்தினும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமுத்திரி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் இரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷம் பார்த்துக்கலாம் அதை விட்டு தான் என் வீட்டில் மறந்துக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் மரியாதை கொடுத்து ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் எனக்கு கால் பண்ணப்பான் மேயர் என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன ஏழு பத்துக்கு வருது காஃபி ஓ அப்போ தம்பி சமுதிரக்கணிக்கு ஃபோனை போட்ட வேண்டியதான் வேறு வழியில் ஒரு பிள்ளைய வச்சு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்போ மாமரிக்கலாம் பெரிய தனி பிடித்த அங்கே போயிடுவார் என்னடா ஸோ அந்த மாதிரி சமுத்திரக்கணி யார் படைப்பார் ஒரு புனச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் விடோதய சித்தம் ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து ஓ இடம் வாழ இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது எனத அன்னைக்கு சம்மந்தி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூரில் உட்காந்துட்ருக்கேன் இது ஒரு படம் பார்த்தாங்க சார் சார் விடாதே சித்தம் ஓ அப்ப கருதி கிட்ட பார்க்காம சார் பார்த்துட்டேன் என்று சொல்லிவிட்டார் சொல்லுங்கள் விடாமல் சித்தத்தை தம்பி சமுதற்களை படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று கோயிலும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய நாதம் என்பது தம்பி சமத்தர்கணி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிப்படாமல் மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவள்வான ஒரு படத்தை வினோதி சித்தம் என்று பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னை பசிக்கு அடுத்த விடையே கொண்டு வருவாங்களா இப்போ பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதை எனக்கு எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைத்து சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் அந்த உணவு ஸோ அந்த உணவை யாருக்கராக கொண்டு ஷேர் பண்ணிக்கிறதுன்ற பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள் ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்போம் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்களாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வளரம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டு பார்க்கல நம்ம சந்தோஷமாக இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தாலும் உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்தது எதிர் எதிர்பார்த்து எதிராக வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யாரு ஏய் பெர்த்த எதிர்பார்த்த வளர்த்து சொல்லப்படாது பத்து மாதம் அதையும் கூட நகைச்சுவைப்படுத்திருப்பாங்க பத்து மாதம் உள்ளுக்குள்ளவே இருட்டு ஒரு ஃபேன் இல்லை ஒரு லைட் இல்லை கரண்ட் பிடிக்க பெஞ்ச் இல்லை பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அதே போல இந்த உலகத்தில் எதிர்பார்த்து எதுவும் கிடையாது அவன் நம்ம கண்ணு முன்னால குழந்தைங்க ஸ்டெடி ஆகிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதியா இருந்து சொர்க்கத்து போகுது ஐயையோ என்னடா இப்ப இந்த நாள் போனா எங்க இருக்கானு தெரியலையே ஐயையோ அந்த புண்ணு நான் இல்லைனா அப்படின்னா வாய் கோணிக்கு நாராயண தான் சொத்து இருந்தாலும் அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்கறவங்க எல்லா தொழிலும் அளவு நாங்க கம்பெனி ஏழை அப்படி நம்ம சரியான ஐயா சூப்பரியா அப்படின்னு நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீத உயரத்தில் இருக்கக்கூடிய அன்னையும் அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவித்து தக்கி தப்பி வெளியில சொல்லாமல் அது என்னை பார்த்த உடனே சொல்கிறாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷாமி ஆச்சரியம் தம்பி சுரேஷ் சுமேர் புகழை வாங்கி ரெண்டு பேரும் கம்பைன் டைரக்டர் போறோம் நினைச்சிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்டா அப்பா நான் உங்களுக்கு அசோசியா பண்ணி கொடுக்குறேன் என்னடா நான் த்ரூட்டா நினைக்கிறேன்டா நான் மூஞ்சி கோழிடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டா நடிக்க போறேன் நடிக்க போய் உனக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா டைக்கூடாது அப்படின்றபோது சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்தில் தம்பி நீ என்னுடைய மகன்களுக்காக யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னில தனித்தன்மை என்ன இருக்கு அதை தனித்தன்மையை ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பையன் ஒரு ஒரு மரியாதை வரும் சந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவங்க அப்பா டைவர்ட்ரு அப்போ கீர்த்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை புரிக்கணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷாமா சொல்வாங்க அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு திரும்பி ஒரே நிமிஷத்துல பேசி அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை செய்யக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்லவே கூட என் பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை சாணத்திலிருந்து அவன் இயக்குநராக ஆமாம் எங்க அப்பா இருந்திருந்தான்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தான்னு எதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இந்த வாட் அவர் இட் இஸ் உன் வாழ்க்கையை நாங்கள் இரண்டாக கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு எப்பாருக்கு ஒன்று வயல் சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் நான் சொல்லாமல் இருந்து தான் சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த அத்தரவில் நிறைய நிகழ்வுகள் இருக்க அதை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் செஞ்சேன் முகம் நல்லாயிருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமே தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரலை அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணான் இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணாங்க என் மனைவி எனக்கு ஆவரில் என்ற ஊரே பிறந்தார் ரொம்ப உமாபதிக்காக தான் சோ மகன் தந்தையை தாய் அதே மாதிரி தான் என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஒரு ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஃபுல்லாக ஆமாம் அது உட்காந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரே ஒரு ரெண்டு சில நடிக்க வச்சுருக்கோம் ஓட்டு லாக் இல்லையா ஆமாம் ஆமாம் அதே மேலே எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதாமாக பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல வருடையாக பார்த்திருக்கிறீங்க அஞ்சு தம்பி சமைத்திருக்கிறீங்க அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி புள்ள ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேலே சொல்லும் மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யணும் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கொண்ட நிறைய நாள் கனவு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு இருக்குது நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அது உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக தான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்னர் தான் தங்க கிளியாக பரவணி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது ஒத்து வந்தால் நிறைய மேடைகள் இருக்க அங்கே பேச போகிறோம் சேனலாம் விடாது அதனால யாராவது விட்டு தான் பண்ணிக்கிறாப்போ ஃபோன் போட்டு அழுகாது மகிழ்ச்சி அப்புறம் என்னையோ நாயகனாக ஒத்துக்கிட்டு அந்த பாடலுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணுங்களாம் ஆ எதுக்க ஐயோ இல்ல சினிமா அப்படி இல்ல இப்ப அனுபவம் தான் அந்த அனுபவங்கள் வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு அரவிந்த் சாமி சாருக்கு எனக்கு என்ன பெரிய நாற்பத்தி அஞ்சு வயசா வித்தியாசம் என் மீது நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க பிரஷ்ல ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு இறக்கம் வந்து கொஞ்சம் பறந்தாங்க இருக்கு தெரியுது ஸோ எல்லாம் இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் என்னுடைய வழக்க நான் வினோதை சுத்தம் பண்ணிட்டு உங்ககிட்ட சொன்னதுதான் திரும்ப சொல்றேன் காலம் நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் நமக்கு எப்போ தரணும் எந்த சூழ்நிலையில் அதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது காலம்தான் ஏன்னா கடந்த ஒரு வாரமாக பயணங்களில் இருக்கும்போது எல்லாமே ஃப்ளைட் லேட்டாகவே இருந்தது இன்றைக்கி மட்டும்தான் நான் வேணும் ஒன்றும் இல்லை ஏன்னா காலதாமதம் ஆயிடக்கூடாது சரியாக போயிடணும் சரியான நேரத்துக்கு போய் நிற்கணும் அப்படின்றதுக்காக வேணும் இன்றைக்கி கரெக்ட் டைமில் எடுத்துட்டாங்க ஒரு சில நேரத்தில் நம்ம போகும்போது எல்லா டிராஃபிக் லைட்டுமே வந்து க்ரீனில் இருக்கும் அது எல்லாமே காலம்தான் காலம் முடிவு பண்ணுறது தான் இதை நான் ரொம்ப நம்புகிறேன் இந்த நொடி வரைக்கும் நம்புகிறேன் ஏன்னா பல எதிர்பாராத அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் நமக்கு காலம் கொடுத்துக்கிட்டே இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வு ஒரு இயக்குனருடைய மூணு படைப்புகளை பார்த்தா போதும் அந்த இயக்குனருடைய கேரக்டர் தெரியும்னு சொல்லுவாங்க அது இயக்குனருக்கு மட்டும் இல்லை தயாரிப்பாளருக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன் அப்படி தான் நான் என் தம்பி சுரேஷை பார்க்குறேன் அவர் எடுத்திருக்க திரைப்படங்களை எடுத்து பார்க்கும்போதே அவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சது அவரோடு பயணம் பண்ணணுன்னு ஒரு ஆசை வந்தது அந்த மேடையில் தேகு சாரை பார்த்தோன்னே இன்னும் கூடுதல் சந்தோஷம் யார் யாரோட சேரணும்னு ஒன்று இருக்குல்ல ரொம்ப மகிழ்ச்சி சார் ரொம்ப சந்தோஷமாக தம்பி வி ஹவுஸ் வந்து இந்த சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கும் ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும் அப்படின்னா வி ஹவுஸ் போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்போ என் அண்ணன் தம்பி அண்ணன் அவரை பற்றி நான் சொல்லணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் எந்த கதை எழுதினாலும் என் அண்ணனை வச்சு தான் எழுதுவேன் நான் இப்போ கூட ஒரு கதை எழுதி முடித்தேன் அண்ணனை வச்சு தான் எழுதுவேன் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தோன்னா கதைகள் மட்டும்தான் பேசிக்கிட்டே இருப்போம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் ஒரு கதை சொல்லுவேன் அப்புறம் அண்ணன் ஒரு கதை சொல்லுவாங்க மாறி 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 கதைகள் தான் போயிட்டே இருக்கும் அதில் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம் ஏன்னா நமக்கு இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்த சினிமா மூலமாக நாம் ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம் ஒரு சொல்லிடுவான்னு சொல்லி முயற்சி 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 பண்ணிகிட்டு இருக்கே இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து படம் பண்ணோன்னே அப்படின்னு நான் பேச்சுக்கு சொன்னேன் இப்போ அஞ்சாவது படைப்புக்கு வந்திருக்கோம் இன்னும் அஞ்சு படம் இருக்குது அதற்கு மேலும் ஒரு ஆசை இருக்குது அது நடக்கும் நம்புகிறேன் என் அண்ணன் கையை பிடிச்சிட்டே அப்படியே வந்துடுவேன் ஏன்னா எனக்கு அவ்வளோலாம் எனக்கு பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது நான் ஏன்னா அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சம் இன்னசென்ட்டாருங்க ஒரு சில விஷயம் தெரியாமல் இருக்கட்டும் ஏன்னா நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கிறவன் ஜெயிச்சிருவான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல வந்து மாட்டிட்டு எங்கேயா முடிச்சு நின்றுட்டு இருப்போம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க நான் அப்படியே போகிறேன் போகும்போது யாராவது என் கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் நிறைய நம்புறவேன் அப்படிதான் இந்த மொமெண்ட் வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு அதை இன்னும் நான் நம்புறேன் அதுவும் என் அண்ணன் கையை பிடிச்சிட்டு நான் போகும்போது ரொம்ப தைரியமாக போவேன் இந்த உலகத்தில் நான் எந்த டாபிக் பேசினாலும் என் அண்ணங்கிட்ட பேசலாம் நீங்கள் அரசியலா பேசலாம் சினிமாவா பேசலாம் இலக்கியமாக பேசலாம் எது பேசினாலும் அண்ணன் அதுலேருந்து தனியாக மொத்தமாக இப்போ நடிகராக இருக்காரா அது அப்படியே தள்ளி வச்சிட்டு இலக்கியவாதி ஆவார் ஒரு அரசியல்வாதி ஆவார் எல்லாமே புள்ளி விவரத்தோட இருக்கும் அப்படி ஒரு அண்ணன் ஒரு ஒரு லைப்ரரி மாதிரி தான் என் அண்ணன் நான் பார்ப்பேன் என் தகப்பனாக பார்த்துருக்கேன் என் அண்ணனாக பார்த்துருக்கேன் ஒரு குருவாக பார்த்துருக்கேன் நான் எப்படி பார்த்தாலும் எனக்கு அப்படி தெரியவார் அதுதான் என் அண்ணன் ரொம்ப சந்தோஷம்ண்ணே இந்த காலகட்டத்தில் உங்களோட பயணப்படுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே என் பிள்ளை படம் அதாவது இவரோட ஒரு படம் நான் நடித்தேன் ஆட்டோ இருக்குல்ல ஆட்டோ போயிட்டு இருக்கும்போது இந்த வாசல் வழியாக கிளம்பி அந்த வாசல் வழியாக வரணும் வந்தார் எப்படி எந்த டைமிங்கில் பண்ணுறாரு ஒன்றுமே புரியல அதற்கு பிறகு ஒரு ஷார்ட் கம்போஸ் பண்ணியிருக்காங்க கார் வரும் காரை வரும் வந்து அப்படியே காரை தாண்டி நான் வரேன்றாரு அண்ணன் சொல்றாரு கனி சொல்றா அவனை பண்ண அவனான்னு சொல்ல டூப் வச்சு பண்ணலான்னு சொல்லிடுற ரோப்பு கட்டிக்க சொல்லு அப்படின்னு ஞாபகம் இருக்கா நான் கூப்பிட்டு இப்படியே எப்படி சொல்றது நான் சொல்றேன் தம்பி வேணாமே ரோப்பு கட்டிக்கலாமே இல்லை நான் வந்துடுவேன் நான் வந்துடுவேன் அந்த நம்பிக்கை இருக்குல்ல அதாவது ரொம்ப தகுதியான ஒரு நடிகன் ஃபைட்டாக பண்ணுவார் டான்ஸாக பண்ணுவார் நடிக்கணுமா சூப்பராக நடிப்பான் எல்லா தகுதியும் இருந்தும் என் தம்பிக்கு சரியான ஒரு கதவு திறக்கலையே அப்படின்னு நினச்சிருந்தேன் முதல் கதவு திறந்தது எங்கள் அர்ஜுன் சார் மூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஐஷம் வந்தாங்க ரெண்டாவது கதவு இது இயக்குநராக அடி எடுத்து வச்சிருக்கான் இதற்கு பிறகு நான் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் பார்க்கும்போதெல்லாம் சொன்னேன் நீயே எழுது உன்னுடைய பிளஸ் என்ன உன்னுடைய மைனஸ் என்ன ஒதுக்கி வச்சுரு உன்னுடைய பிளஸ்ஸை வச்சு எழுது கூடவே நிக்கிறேன் எடுப்போம் நம்முடைய எல்லா தகுதிகளையும் வச்சு சரியான ஒரு படைப்பை கொடுப்போம் அடுத்த படைப்பு அதுவா இருக்குமோ நான் ஆசைப்படுறேன் செய்வோம் ஏன்னா அவருடைய உழைப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் இன்னும் பெரிய பெரிய தளங்கள்ல என் தம்பி வந்து நிற்பான் கூடவே நானும் நிற்பேன் வாழ்த்துக்கள்றேன் தம்பி ராஜா கிளி எங்கள் அண்ணன் பலமுறை பேசும்போது பல கதைகள் சொல்லியிருக்கேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி இது ஒரு கதை நிறைய நிஜங்கள் பேசக்கூடிய ஒரு கதை நான் சொல்கிற மாதிரிதான் ஒரு ஒரு காலம் மனிதனை எங்கேலாம் கொண்டு போய் நிறுத்துது நீங்கள் எவ்வளவு நல்லவங்களாக வேணாலும் இருங்க ஆனால் இந்த உலகத்திலிருந்து தப்பிச்சு போயிடவே முடியாது என் நண்பன் தாமிரா ஒரு கவிதை எழுதியிருந்தான் இந்த உலகில் இருந்து யாரும் அவ்வளவு எளிதில் தப்பி சென்று விட முடியாது நீ பதில் சொல்லிட்டு தான் போகணும் அப்படிதான் இந்த கதை இவ்வளோ சொன்னபோதும் இல்லைனா எதுங்கள பேச இதுதான் காலத்துக்கிட்ட பதில் சொல்லாமல் யாருமே தப்பிச்சு போயிட முடியாது ஒரு காலம் நம்மளை எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்தும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருந்துருங்க எளிமையாக இருந்துருங்க காலம் நம்மளை கைப்பிடித்து தூக்கி செல்லும் வெல்வோம் வாழ்த்துக்கள் டாக்டர் அர்ஜுன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் மதிப்பிற்குரிய எல்லா பத்திரிகைய பத்திரிகையாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியோர்களுக்கும் சத்யரோஜி தியாகராஜன் சார் அவர்களுக்கும் சமுதிரதரணி சார் அவர்களுக்கும் டேரக்டர் ராஜ்கபூர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் அண்ணன் ராமையா அவர்களுக்கும் அப்புறம் என்னுடைய டார்லிங் உமாபதி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் தொழில்நுட்பக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னாலும் இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி மாதிரி எனக்கு சம்பந்தி வந்து ஹீரோ மாப்பிள்ளை வந்து சார் நான் உங்களுக்காகவும் கூட வந்தேன் உங்களுக்காக வரல நீங்க சொல்லாதீங்க உங்களுக்காகவும் வந்து எல்லாருக்காகவும் வந்து அண்ட் நான் வந்து இதெல்லாம் பார்க்கல எனது ட்ரெய்லர் பார்க்கல சாங்ஸ் பார்க்கல எதுவும் பார்க்கல இருந்தாலும் பக்கத்துல இருந்து சொன்னாங்க அதுக்கப்புறம் எல்லாரும் எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்டல இந்த ஆயில் போட்டு அப்படி போனது அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங் நான் கூட எந்த படத்துலயும் பண்ணலையா அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காரா ராமே சார் இது ரொம்ப சரியில்லை சார் இது ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா எத்தனை பேர் இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுங்க எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இதிலருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரியாச்சு அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் அந்த கமிட்மெண்ட்டு இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது ஸோ நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ இந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலாக இருக்க ஆவல் ஆவலாக இருக்க அண்டு வேறு என்ன சொல்கிறது ஐ விஷ் எவ்ரிபடி ஆல் தட் இஸ் பெஸ்ட் அப்புறம் திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஸ்டேஜ் நானும் என்னுடைய மாப்பிள்ளை இனிமேல் நிறைய பார்க்க போகிறீங்க மினிமோர் மூவிஸ் இன் அவர் காம்பினேஷன் பேசக்கூடாது செஞ்சு காட்டணும் அந்த தேங்க்யூ ஸோ மச் அண்ட் காமாட்சி சார் வந்து சொன்ன சொன்னாங்க அவர் நல்ல ஆர்டிஸ்ட்டை பிக் பண்ணுறாரு இஸ் காட் தட் விஷன் சொல்லிட்டு இதுவரைக்கும் என்ன வந்து புக் பண்ணல அப்படியா சரி மாதிரி எனவே சார் தேங்க்யூ ஸோ மச் ஆல் தி பெஸ்ட் காட் பிளஸ் எவ்ரி ஒன் அண்ட் ஐ விஷ் மை மாப்பிளை ஆல் தி பெஸ்ட் மெனிமோர் மெனிமோர் மூவிஸ் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் காமாட்சி அவர்களுக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படையை அமைய படை படமாக அமையணும்னு சொல்லி நான் இந்த கடவுளை வேண்டிக்கிறேன் ஜெயஹிந்த் சோ எல்லாத்துக்கும் டைட்டில் கிடைச்சிருச்சு அடுத்து ஆக்ஷன் கிங்கும் ஆக்ஷன் பிரின்ஸும் இணைந்து கலக்கும் அப்படின்னு ஒரு மேட்டர் போட்டு விட்டுருவோம் சார் ஆக்ஷன் கிங் மற்றும் ஆக்ஷன் பிரின்ஸ் இணைந்து கலக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகள் இதுவரை அவர்கள் இருந்ததற்காக இருகரும் கூப்பி உங்களை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அன்பு தம்பி ஹுமாயும் வெற்றி குமரன் சாட்டை துறைமுருகன் ஆண்டாள் பிரிய தரிசினி என் இந்த படம் வெளிவந்த பிறகு பரபரப்பான ஒரு ஒரு நாயகனாக உருவாக கூடிய கிறிஷ் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்